ஜெயஸ்ரீ மாத்திரை நமக்கு ஜெயகுருத்த ஜெயகுரு பிரசனம் நமஸ்காரம் நான் கருவில் இருந்து வல்சலா பண்ணிக்கர் ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ஆறு முப்பதுக்கு வந்து இந்த மாதம் வந்து பிறக்குது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்குது இந்த மாதம் ஆடி மாதம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கனால கடக ராசியில இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் அப்படின்னா இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கோ அல்லது மாட்டு துல்லுவதுக்கோ போய் பசுவுடன் கூடிய கன்றுக்கு குடிக்கிறதுக்கு ஜலம் அதே மாதிரி கோதுமை மாவுல வெள்ளம் கலந்து கொடுக்கிறது மாட்டு தீவனங்கள் கொடுக்கிறது வைக்க புல் இந்த மாதிரி பச்சை வந்து அதுக்கு தீவனமா கொடுக்கிறது இதனால இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு பொருளாதார ரீதியா தட்டுப்பாடுகள் இருக்காது அது மட்டும் இல்லாமல் விபத்து கண்டங்கள் உயிர்கண்டங்கள் ஏற்படாம இருக்குங்க இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குது மிக பெரிய உங்களுக்கு வளர்ச்சி தான் பொதுவாக சூரியன் ரெண்டு கூடவர் வருமானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்காரு நல்ல வருமானங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு அது மட்டும் இல்லாமல் புதனும் உங்களுடைய ராசியில தான் இருக்காரு புதன் வந்து திக்பலம் அடையா ராசியில என்ன கிரகம் குருவும் புதனும் இருந்தா திக்பலம் அப்போ ராசியில ஒரு கிரகம் திக்பலமாக இருக்குது இந்த மாதம் பிறக்கும் போது அப்போ வந்து புதன் உங்களுக்கு திக்பலமாக இருக்கனால துறை சார்ந்த ஒரு நிபுணத்துவ யோகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கனால மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி நல்ல வளர்ச்சியே இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதே மாதிரி பதினொன்று கூடிய சுக்கிரன் சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல வராரு குருவோட வந்து சேர்றாரு அப்போ வந்து என்னன்னா விரயம் அப்படிங்கிறது இருக்கு கட்டாயம் அது வந்து சுப விரயமா மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு லாபங்கள் வரும் வருமானங்கள் வரும் அதே நேரத்தில் ஒரு விரயமும் வரும் இந்த விரயத்தை நீங்களே பிளான் பண்ணிக்கோங்க ஒரு சுப விரயமா மாத்துங்க வரக்கூடிய பணத்தை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க இல்லை ஒரு விஷயங்கள் வீடு வாங்குறது நகை எடுக்கிறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணுங்க எங்க மேடம் வருமானம் வருது அப்படின்னு கேட்காதீங்க வரக்கூடிய வருமானத்தில் அதை கட்டாயம் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி தான் ஆகணும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டும் சமசப்தம பார்வை இருக்குது இது வந்து பெரிய வகையில் வந்து சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியாது உங்களுக்கு செவ்வாய் என்னன்னா ஐந்து குடை வரும் பத்து குடைய வருமா இருக்கிறாரு சோ அதனால தொழில் ரீதியாவோ அல்லது வந்து உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நபர்கள் மூலியமாவோ ஏதாவது ஒரு சின்ன மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால விழிப்புணர்வோட செயல்படுங்க அஷ்டமத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தாலும் குடும்ப நபர்களுடைய பேச்சுக்கள் அதாவது குடும்ப நபர்களிட்ட நீங்கள் பேசுகிறது இல்லை அவங்க பேசுறது பொறுமையாக கையாளணும் எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில் தான் இருக்குது பொதுவாகவே கடகராசிக்காரங்க நிறைய விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அதே மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது இது எல்லாமே இயல்பாக இருக்கும் பட் ஆனால் வந்து அது இயற்கைன்னு மாற்றிக்கங்க நமக்கு இப்படித்தான் விதி அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பொதுவாவே பூச நட்சத்திரமும் ஆயிலி நட்சத்திரமும் நல்ல கெட்டிக்காரங்க நிறைய விஷயங்கள் கரெக்டா மைண்டை யூஸ் பண்ணி நல்ல ப்ரெடிக்ஷனும் கொடுப்பீங்க இதுதான் வரப்போகுதுன்னு உசாராவும் இருப்பீங்க அந்த உஷாரான மைண்டை இந்த டைம்ல யூஸ் பண்ணுங்க மிகப்பெரிய லெவலில் முன்னேறிடலாம் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் இருந்துச்சுன்னா ஆடி மாசம் அப்படின்னு தட்டி கழிக்காதீங்க உங்களுடைய ராசி மாசமே ஆடி தான் அதனால ஆடி மாசம்ங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் யோக மாசம் தான் அது வருமானம்ங்கிறது இந்த மாசம் பல வகையில இருந்து வரும் வெளிநாட்டுக்கு போறது தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ அதிகமா மிகப்பெரிய தூரத்துக்கு பயணம் அதாவது ஸ்மால் டிஸ்டன்ஸ் கிடையாது ரொம்ப லாங் போனா இங்க இருந்து டெல்லி போறது நார்த் சைடு போறது அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீண்ட தூர பிரயாணம்ங்கிறது வெளிநாட்டையும் குறிக்கும் அதனால வெளிநாடு போறது வேலையில உத்தியோகத்துல இருக்கவங்க எல்லாம் ஃபாரின் போன கனவா இருக்கும் இல்லையா அவங்க எல்லாம் இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க ஆடி மாசம் வந்து ஏதாவது நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம்னா அது ஆடி போயிரும் அப்பெல்லாம் நீங்க செய்யாதீங்க அதெல்லாம் அப்படி கிடையாது ஒரு நல்ல விஷயங்களை செய்யும்போது அது ஆடி பெருக்கும் ஸோ அதனால் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க கல்யாணத்தை தவிர கல்யாணம் ஒன்று தான் இருக்கணும் வாழ்க்கையில ஆனால் தொழில் பல தொழில் இருக்கலாம் அதனால வந்து நீங்க ஆடி மாசம் உங்களுக்கு ஒவ்வொரு வாய்ப்பும் வரக்கூடிய மாதம் வந்து இந்த மாதம் நல்லா இந்த நாள் நல்லா தட்டி போகாதீங்க தட்டி போட்டுறாதீங்க வரக்கூடிய வாய்ப்பை கரெக்ட் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணிங்கன்னா வருமானம் காசு பணம் இதில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் கட்டாயம் தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை அல்லது வந்து ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய எமகண்ட நேரத்தில் தேங்காய் எண்ணெயில் வெள்ள திரியை திரிய யூஸ் பண்ணி போடுங்க இந்த காசு பணம் வருமானம் வர தடை எல்லாத்தையுமே விநாயகருக்கு தீபம் போடுறதுனால அந்த காரிய தடைகள் எல்லாமே மாறி காரிய சித்திகள் ஆகும் வரக்கூடிய பணம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் கடக ராசி கடக லக்னம் கட்டாயம் இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கு நல்ல நிறைய நபர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க குரு பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குது உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் தொழில் ரீதியாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய டைம் உங்களுக்கு வந்துருச்சு ஆனால் நீங்க வந்து இந்த அஷ்டமது சனி அதே மாதிரி இந்த அஷ்டமது ராகு பன்னெண்டுல குரு மறைஞ்சிருக்கு இது எல்லாத்தையுமே ஓ கட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க உங்க ம நீங்கள் என்ன முயற்சி பண்றீங்களோ அது கட்டாயம் பளிக்கும் கடவுள் பார்த்துட்டு இருக்காரு கிரகங்கள் கட்டாயம் அது வேலையை செய்யும் ஆனால் அதுக்கு வீதி தெய்வ சக்தின்னு ஒன்னு இருக்கு இல்லைங்களா தெய்வ சக்தி தெய்வத்தை நம்ம எதுக்காக வணங்குறோம் நம்ம கஷ்ட காலங்களில் நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மளை வழி நடத்துறதுக்கு தான் தெய்வங்கள் ஸோ அந்த தெய்வம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க இந்த கஷ்டத்தில் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறது அந்த தெய்வம் கட்டாயம் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கு அதுக்கு உண்டான பலாபலன்கள் தானாக உங்களுக்கு வந்து சேரும் நீங்க அதனால கவலையப்படாதீங்க நமக்கு இவ்வளவு தூரம் பாதிப்புகள் இருக்கு கவலையப்படாதீங்க கைவிட்டு போனது இழந்த விஷயங்கள் எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வந்து கட்டாயம் சேரும் உங்களுக்கு வந்து குரு இப்ப மறைஞ்சிருக்காரு ஆனா ஆட்டோமேட்டிக்கா இந்த மாசத்துல அதுக்குண்டான நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி ஏழு கூட சனி ஒன்பதுல இருக்காரு அதாவது தொலை தூரத்துல இருந்து உங்களுக்கு இந்த திருமணம் சந்த சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஒன்பதுல வந்து உங்களுக்கு சனி இருக்காரு அந்த ஒன்பதுக்கு திரிகோணம் அதாவது சூரியன் வரக்கூடிய மாதம் தான் இது அதனால என்னன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடையா இருக்கோ அந்த தடையை நீக்கி கொடுக்கும் உங்க குலதெய்வம் அதே மாதிரி திடீர்னு ஒரு நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல காசு பணம் சேலரி இன்க்ரிமெண்ட்டு வெளிநாடுகளுக்கு வேலை இந்த மாதிரி அமைப்பு இருக்கு உங்களுக்கு நல்ல ரெகனைஸ் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் பளிச்சுன்னு பண்ணுவீங்க அந்த அமைப்பெல்லாம் இருக்கு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ப்ரமோஷன் திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள் இது மாதிரிலாம் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க அந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அது மூலிமா நல்ல மன மகிழ்ச்சி அந்த மாதிரி நடக்கும் இந்த மாதம் வந்து நல்ல கிளவராக நடப்பீங்க ஸ்மார்ட் மூவாக தான் இருக்கும் உங்களோடது இதே மாதிரி நீங்கள் லைஃப் டைமாக பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது மூணாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நிறைய அலைச்சல்களை கொடுப்பாரு அதே நேரத்தில் முன்கோபத்தையும் கொடுப்பாரு சகோதரனுடைய இளைய சகோதரனோ அல்லது சகோதரிகளுடைய வாக்குவாதங்கள் அல்லது அவங்களை நினைச்சு ஒரு கவலைகள் உங்களுக்கு வந்து சேரும் பொதுவாகவே கடக ராசிக்கு இந்த மாதம் வந்து நல்லா இருக்குது பட் ஆனால் காலங்கள் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி வந்த ஆகணும் பொதுவாகவே நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்கள் தான் நீங்க அஷ்டமத்தில் ராகு போறதுனால ராகுவோடைய புத்தியோ அல்லது ராகுவோடைய திசையோ யாருக்காவது நடக்குதுன்னா கவனமாக இருங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருங்க பொதுவாவே நான் ஆண்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க பெண்களுக்கு வீட்டில் சமைக்கும் போது இந்த மின் சாதனங்களை போது கவனமாக இருங்க சனி செவ்வாய் கோச்சாரத்துல சேரும் போது ஜாதகத்திலேயே அந்த அமைப்பு இருந்தா பாதிப்புகள் கூடுதலாக இருக்கும் ஒரு ம ஒரு விதமான மன இருக்கங்கள் வரும் குடும்பத்துல வந்து நீங்க சொல்ற விஷயங்களை கேட்க மாட்டாங்க உங்களுடைய கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் வரும் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் அதனால பிரிகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்தான் செய்யும் பட் ஆனால் அது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி அதை தாண்டி வரத்தான் வரத்தான் நீங்கள் செய்யணும் பொதுவாகவே கடக ராசிக்காரங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதே மாதிரி வந்து நீங்கள் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நபராகவும் இருப்பீங்க அதே மாதிரியே இப்போவும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க இந்த மாதம் வந்து நல்ல வருமானத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது ஆடி மாதம்ங்கிறதுனால அம்மன் வழிபாடு நல்ல சிறப்பாக பண்ணுங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் குடும்பத்தோடைய சப்போர்ட் வாங்கிட்டு எல்லா விஷயங்களும் செய்யுங்க எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து உங்கள் கிட்ட உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்டையோ பெண்கள் குடும்ப பெண்கள் வந்து பொதுவாகவே கடகராசி பெண்கள் கல்யாண ஆணவங்களாக இருந்தாலும் சரி ஆவாதங்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் பெற்றோர்கள்கிட்டயோ அல்லது கணவர்கள்கிட்டையோ நீங்கள் வந்து சொல்ல முடியல ஒரு விஷயத்த சொல்ல முடியலன்னா அந்த விஷயத்த செய்யவே கூடாது அது வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கோங்க செய்யக்கூட செய்ய சொல்ல முடியாத ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அது உங்களுக்கு டேஞ்சரை தான் கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல கேது பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு குரு சுக்கரன் இணைவு பெண்களை பொறுத்த வரைக்கும் பேரை கெடுத்துவிடும் அதுவும் தான் அதுவும் குடும்ப நபர்களே என்னடா அது நம்ம குடும்பத்துல இருக்க கூடிய மனநிலை கஷ்டங்கள் எல்லாமே வந்து சேரும் உங்களுக்கு அதனால ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாவே வந்து கவனத்தோட செயல்பாடுங்க வெளியில போற மாதிரி வர மாதிரி இருந்தா இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க மொபைல் போன்ல மெசேஜ் பண்ணுங்க இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியமானது இல்லைன்னா அதுவே ஒரு அவமான அசிங்கமோ அல்லது ஒரு பதட்டத்தையோ உருவாக்கிறோம் அதனால எங்கேயாவது முன்கூட்டி போறீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு நான் இங்க போறேன் இவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க சேர்க்கை சேர்க்கையெல்லாம் உண்டு பொதுவாகவே துறையில் இருக்கவங்களுக்கும் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சியை தான் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும் நல்ல காசு பணம் புது புது கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக தான் இருக்கும் இது ஒரு அதிர்ஷ்டமான மாதம்தான் நீங்கள் என்ன முயற்சிகள் போட்டிங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு கட்டாயம் க நீங்கள் என்ன முயற்சிகள் போட்டிங்களோ அது பல மடங்காக கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்